அட உனக்கு என்ன, நீ பைத்தியம், பலதும் பேசுவ. சூரியனை பார்த்து நாய் குரைக்கிறதுனால சூரியனுக்கு ஏதாவது கேடு வந்துருமா என்ன? கண்டிப்பா கிடையாது. நாய் கூட்டத்துல ஒரு நாய் வந்து பயங்கரமா குரைச்சிட்டு இருந்தது அப்படின்னா மத்த நாய்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பொறுத்துக்கிட்டு அதுகளுக்கா சுய அறிவு வந்த உடனே இந்த நாயை மத்ததெல்லாம் குதறி கொன்னு போடும். அதே நிலைமை தான் இங்க நம்ம கண்கூடா பாத்துட்டு இருக்கோம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசான உடனே சில பேர் அறிவு வந்து ஏன் இந்த நாய்கள் கூட்டத்துல இல்லாம திரும்பி வர்றாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் இதுதான். அது சரி, செத்து போனவருடைய பேரை சொல்லி பிடுங்கி தின்னுற கூட்டம் தானே. அந்த ஒரு மனுஷன் மட்டும் உயிரோட இருந்திருந்தா என்னை உன் நிலைமை என்னங்கிறது, எவ்வளவு பெரிய புனிதனா இருந்திருப்பேங்கிறது கூட நம்மள எல்லாருக்குமே தெரியும். நீ பேச வேண்டியதான்ப்பா, பேசு.
அட உனக்கு என்னம்மா, நீ வந்து இரநூறுவா ஊப்பி, நீ வந்துட்டு நாலு பொண்டாட்டி கட்டின கருணாநிதி, ஏசி கிட்ட போயிட்டு பணம் கொடுக்காம பணத்தை பிடிங்கிட்டு வந்த கருணாநிதினு சொல்லிட்டு எச் ராஜா விமர்சனம் பண்ணா கூட அவங்க மேலெல்லாம் வழக்கு தொடுக்காம அவங்க மேல ஒரு எதிர்ப்பும் காட்டாம சுத்துற ஊப்பிங்க நீங்க. அதே போல பன்னிங்க வந்துட்டு கூட்டமா வந்துட்டு புலியை பார்த்து கத்துனாக்கா புலிக்கு எந்த சேதாரமும் இல்லை, அந்த பன்னிங்களுக்கு தான் சேதாரம். அந்த மாதிரி பன்னிங்களுக்கு நாங்கள் பதில் சொல்றதில்ல. ஏன்னா திராவிட பன்னிங்க வந்து அதுக்கும் மேலே. அப்புறம் என்ன சொன்னீங்க, இது அவர் செத்து போனவரை வச்சு காசு வாங்கி பிழப்பு நடத்துற உங்ககிட்ட என்ன பண்ண முடியும்? அவரு மட்டும் ஒருத்தர் இருந்திருந்தா நீங்களாம் உத்தமனா வேஷம் போட தெரியுமான்னு. அதே தான் நாங்களும் சொல்றோம். அந்த மனுஷன் மட்டும் உசுரோட இருந்திருந்தா இவனையெல்லாம் நாங்க தமிழின தலைவர்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குமா? அப்பவே காரி துப்பி செருப்புத்தையும் முறத்தையும் அடிச்சு வந்த இடத்துக்கு திருப்பி அமைச்சிருப்பாங்க. நாங்க பண்ண தவறு அதுதான். அதனாலதான் நீங்க எல்லாம் பேசுற அளவுக்கு நாங்க ஆளாயிட்டோம்.